ஸோ இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. தென்காசி மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறுசீரமைக்கப்பட்ட சீரமைக்கப்பட்ட ராஷ்ட்ரிய கிராம் ஸ்வராஜ் அபியான், அதாவது ஆர்ஆர்ஜிஎஸ்ஏ திட்டத்தின் கீழ் வெளி நிரவல் முறையில் தற்காலிக பணி வந்து பன்னிரெண்டு பணியிடங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பணி பதவி அண்டு பணியிடம் வந்து ஊராட்சி ஊராட்சிகளுக்கான மாவட்ட வளமைய அலுவலர் ஒரு பணியிடம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எம்எஸ்டபிள்யூ பை எம்பிஏ, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துணை அரசாணை எண் நூற்றி எட்டு இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டுள்ளவாறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வயசு, இதுக்கு வந்து பிற தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து நீங்கள் அஞ்சு ஆண்டுகள் வந்து பயிற்சி ஒருங்கிணைப்பு அனுபவம் வந்து பெற்றிருக்க வேண்டும். இதுக்கு சம்பளம் வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் மாதம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பணி நியமனம் வந்து வெளி நிரவல் முறை அவுட் சோர்சிங் முகமை நகர்ப்புற வாழ்வாதார மையம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து அடுத்த போஸ்டிங் வந்து கணினி உதவியாளர் ஒரு பணியிடம். இதுக்கு வந்து இளநிலை, அதாவது எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதும், வித் டிடிபி குறைந்தபட்சம் மூணு ஆண்டுகள் பணி அனுபவம் வந்து இருக்கணும். இதுக்கு சேலரி இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வட்டார வள மைய பயிற்றுனர் பை பத்து காலி பணியிடம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதும். எஸ்ஐஆர்டி மூலம் பயிற்சி பெற்ற பயிற்றுனர் அல்லது பிற அரசு திட்டத்தில் மூன்று ஆண்டுகள் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நிபந்தனை சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடம் வந்து முற்றிலும் தற்காலிகமானது. பணியிடம் வந்து அரசு அனுமதிக்கும் காலம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும். ஊராட்சிகளுக்கான மாவட்ட வளமைய அலுவலர் பணியிடத்திற்கு மட்டும் டிஎன்சிபி ஃபெல்லோஷிப் பட்டியலில் உள்ள எம்எஸ்டபிள்யூ எம் எம்பிஏ படித்த நபர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பணி அமர்த்தும் இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா டிஆர்சிபி ஃபேக்கல்ட்டி மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசியில். அடுத்து வந்து assistant cum data entry operator மாவட்ட மாவட்ட ஊராட்சி அலுவலகம் தென்காசி. அடுத்து பிஆர்சிபி ட்ரெயினர், இதுக்கு வந்து வட்டாரத்திற்கு ஒருவர் வீதம் பத்து வட்டாரங்களில் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தேர்வு நடைமுறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தகுதி மற்றும் முன் அனுபவத்தின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அடுத்து வந்து பகுப்பாய்வு திறன்கள் மற்றும் பணிக்கான பொருத்தத்தை மதிப்பிடுவதற்காக நடைமுறை சோதனை மற்றும் நேர்காணல் மட்டும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்ப செயல்முறை, அதாவது ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் வந்து கீழ்கண்ட இணைப்பில் படிவத்தை வந்து கூகுள் ஃபார்ம் நிரப்பி தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதில் வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணுமோ அந்த லிங்க்கை வந்து டச் பண்ணிவிட்டு அதுக்கான உங்களோட டாக்குமெண்ட்ஸை வந்து அப்ளை அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி டேட் வந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணி வரை டைம் கொடுத்துருக்காங்க. எந்த அதாவது எந்த முகவரியில் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தோன்னா, தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மாவட்ட பயிற்சி அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தென்காசி. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அடுத்து மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.